ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் இன்று அனுபவிக்கும் சாந்தியோ அல்லது கவனச்சிதறலோ, அமைதியோ அல்லது கலக்கமோ, உங்களது சொந்த சிந்தனைகள் மற்றும் செயல்கள், மேலும் உங்கள் மீதும் பிறரின் மீதும் உங்களது மனப்பாங்கு மற்றும் நடத்தை ஆகியவற்றின் விளைவுகளே. பலர் இறைவனது நாம ரூபங்களின் மீதான முறையான தியான முறையை கடைபிடிக்கிறார்கள். அதன் மூலம் இதயத்தின் கலக்கங்களை அமைதிப்படுத்தி ஆத்ம சாட்சாத்காரத்திற்கான பாதையை திறக்கச் செய்துள்ளார்கள். தியானம் ஒரு லட்சியத்திலிருந்து மற்றொரு லட்சியத்திற்கு தாவுவதாக இருக்கக்கூடாது, அல்லது வெறும் ஒரு இயந்திரமயமான புத்தக முறை அல்லது ஒரு கடுமையான மூச்சு பயிற்சியின் கால அட்டவணை அல்லது மூக்கின் நுனியை அர்த்தமற்று கூர்ந்து பார்ப்பது என்ற அளவிற்கு தாழ்த்தப்பட்டு விடக்கூடாது. அது புலன்கள், நரம்பு ஓட்டம் மற்றும் கற்பனைகளின் இயற்கைகளை கட்டுப்படுத்தும் ஒரு கடினமான முறையாகும். அதனால்தான் தியானம் என்பது காம, குரோத, லோப, மோக, மத மற்றும் மாத்சரியங்கள் எனப்படும் ஆறு பெரிய மலை உச்சிகளின் மறுபக்கத்தில் இருக்கும் சாந்தியின் பள்ளத்தாக்கு என பொருத்தமாக அழைக்கப்படுகிறது. நீங்கள் இந்த மலைத்தொடர்கள் மீது ஏறி அதற்கு அப்பால் இருக்கும் பள்ளத்தாக்கினை அடைய வேண்டும். நல்லதையே சிந்தித்து சொல்லி செய்யும் போது நீங்கள் இயல்பாகவே சாந்தியை அனுபவிப்பீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.